இன்றைக்கி வந்து லைலத்துல்கதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரம்ஜான் பண்டிகையில் ஒற்றைப்படை இரவு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவங்க அந்த ஒற்றைப்படை இரவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் முக்கியமானது வந்து வந்து இருபத்தி ஏழாவது நாள் வருகின்ற அந்த ஒற்றைப்படை இரவு தான் லைலத்துல்கதர். அதாவது இந்த ரம்லான் பண்டிகையும் நம்ம திருப்பாவையும் ஒன்றா நம்ம சேர்த்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் ஒத்துமையாக வரும். எப்படி ரம்ஜான் வந்து முப்பது நாள் நோம்பிருந்து வந்து முப்பத்தி ஓராவது நாள் ரம்ஜான் கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி தான் திருப்பாவையும் ஆண்டாளும் வந்து முப்பது நாள் நோம்பிருந்து திருப்பாவை காலையில் பாசுரங்கள் பாடி அந்த மார்கழி மாதத்தில் காலையில் பாசுரங்கள் பாடி அவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் இரு எழுந்து நீங்கள் வந்து பாடல் பாடுங்க, நீங்கள் வேணுனது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மார்கழி மாதம் வந்து பெருமாளுக்குரிய மாதம், இந்த மாதத்தில் பண்ணிங்கன்னா அவ்வளோ பலன் கிடைக்கும் மற்றதை விட அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஆண்டாள் சொல்லுவாங்க. அதில் இருபத்தி ஏழாவது நாள் தான் அக்கார வடிசல், பெருமாளுக்கு அக்கார வடிசல் வந்து அவங்க சமைச்சு கொடுக்குறதா சொல்லுவாங்க. எல்லாம் அந்த பாவை நோம்பு முடிஞ்சு பண்ணுறது. அதே மாதிரி தான் இந்த ரமலான் மாதத்தில் இருபத்தி ஏழாவது நாள் ரொம்ப முக்கியமான நாள், இந்த லைலத்துல்கதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அப்படின்னும் பொழுது அதாவது திருக்குரான் வந்து வந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நாளில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒத்தைப்படை நாளில் காலையில் அவங்க உஷா வேலை பிரம்மமும் சொல்ல மாட்டேன்றாங்க. பன்னெண்டு மணி இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே காலையில் வந்து உஷா வேலைக்கு, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் கடைசியில் இந்த பத்து நாள் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் திருக்குரான் படிக்கணும், காலையில் எழுந்திரிச்சு ஓதணும், வீட்டில் பெரியவங்களை இருந்தால் அவங்கள ஓத சொல்லி நீங்கள் கேட்கணும். இந்த மாதிரி திருக்குரானை படித்து அதில் கருத்துக்கள்லாம் நீங்கள் பரிமாறிக்கணும், குடும்பத்தில் ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் பண்ணுகின்ற இந்த திருக்குரான் படிக்கிறது அவ்வளோ நல்லது, நம்ம பாவங்கள்லாம் போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாவது நாள் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. இதுவும் ஒத்தப்படையில் இந்த ஒரு மாதத்துலேயே ஒத்தப்படையில் வர நாளாக பார்த்து தான் அவங்க இப்போ வந்து லைலத்துல்கதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. சொல்ல வந்த கருத்து என்னென்னா, இந்த வந்து இந்த மாதத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் உஷா வேலையில் உட்காந்து நீங்கள் நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க, விளக்கேற்றுவோம் வீட்டில். அவங்கள என்ன சொல்கிறாங்க, திருக்குரான் படிங்க, குரான் படிக்கும்போது முகமது நபியே வருவார், கடை அல்லாவே வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு, அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது பண்ணுறது ஒரு மாதத்தில் வருகின்ற அந்த ஒத்தைப்படையில் வருகின்ற அந்த இரவில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருக்குரான் படிக்கிறது வந்து ஆயிரம் வருடங்கள் நம்ம படிக்கின்ற நம்ம வந்து இந்த ரம்ஜான் கொண்டாடுற அந்த நாளை வந்து இந்த ஒரே நாளில் நம்ம அந்த பலனை அனுபவிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லானதான் அந்த லைலத்துல்கதர் இரவு. அந்த இரவில் தான் திருக்குரானானது இஸ்லாமியர் அதாவது அவருடைய அல்லாவால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. இது வந்து அழகாக திருப்பாவைக்கு நமக்கு மேட்ச் ஆகுது. அவங்க வந்து முப்பது நாள் திருப்பாவை பாசுரம் பாடினது பெருமாள் தான். பெருமாள் வந்து நம்மளை வந்து நம்ம ரட்சிப்பார், நீங்கள் பெருமாளை பாடுங்க, கிருஷ்ணரை பாடுங்க, காலையில் எழுந்திரிங்க, குளிங்க. அவங்க பண்ணுறதே காலையில் வந்து நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் தான் எல்லோரும் எழுந்திரிச்சு பண்ண சொல்லுவாங்க. எல்லோரும் எழுந்திரிச்சு கோயிலுக்கு வான்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஏழாம் நாள் தான் அவங்களுக்கு அக்கார வடிசல். அது ரொம்ப புகழான ஒரு ஒரு சமையல். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டே அந்த இருபத்தி ஏழாவது நாளுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பெருமாளோட போய் சரணாகதி ஆகுது. அதே மாதிரி இங்கேயும் அப்படி தான். இந்த லைலத்துல் கதர்ன்றது இருபத்தி ஏழாம் நாள் வருகின்ற இன்னைக்கு அந்த நாள், அதாவது இந்த ஒரு நாளாவது அவங்க வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக படிக்கணும். பிரம்ம முகூர்த்தம்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த நாளில் அவங்க கா வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே, இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே சூரிய உதயத்துக்கு முன்னாடி அவங்க திருக்குர்ஆன் படிக்கணும், பிள்ளைகள்லாம் கேட்கணும். அப்படி கேட்கின்ற பொழுது பல நன்மைகள் கிடைக்கும், பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அருமையான ஒரு விளக்கம். எனக்கு ரெண்டுமே கம்பேர் பண்ணி சொல்லணும்னு தோணுச்சு. இந்த லைலத்துல்கதர் இரவின் முக்கியத்துவம் சொல்லலாம். இல்லைனா வந்து இந்த ரம்ஜான் மாதத்தில் நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் வந்து எந்திரிச்சு திருக்குர்ஆன் படித்தோம்னா அல்லாவே நேராக வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் காட்சி கொடுப்பாராம். இந்த மாதம் புனிதமான மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் மாதங்களை விட புனிதமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பாவை மாதிரி தான் அவங்க வந்து காலையில் மார்கழி மாதம் எழுந்திரிச்சு படிக்கிறது தான். அதே மாதிரி இந்த புனிதமான ரம்லான் வந்து இரவு இந்த ஃபுல்லாகவுமே இந்த பன்னெண்டு மணிலேருந்து காலையில் சூரியன் உதிக்கிற வரையில் அது இருக்கிற இடம் புனிதமான ஒரு இரவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரவில் வந்து நமக்காக முகமது நபி நம்மளுக்கு வந்து காட்சி கொடுப்பார். அல்லாஹ் நேரடியாக வருவார். இறை இறை தூதர் நேரடியாக வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். அதுவும் இல்லாமல் நம்ம செய்த பாவங்கள் அனைத்து போக்கும் அப்படின்ற ஐந்து வித நன்மைகள் வந்து இந்த ரம்ஜான் மாதத்தில் நாம் இரவு பன்னெண்டு மணிலேருந்து காலைல சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாம் படிக்கின்ற குரான் மூலமாக நமக்கு கிடைக்கும் நன்மைகள் சொல்கிறாங்க. அதனால தான் ஃபுல்லாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வேலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பண்ணணும், எல்லோரும் வீட்டில் உட்காந்து குரான் படிங்க. அப்படி இல்லைன்னா பெரியவங்களை படிக்க சொல்லி சின்னவங்களாம் கேளுங்க. இந்த ரம்ஜான் மாதத்துலேருந்து கண்டிப்பாக நீங்கள் காலையில் எந்திரிச்சு பண்ணணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பண்ணிடணும்னு சொல்கிறதுனுடைய மொத்த சாராம்சமே இதுதாங்க. அதுதான் இதை உங்களுக்கு நான் சொல்லுவேன்னு தோணுச்சு, அதாங்க நாங்கள் சொன்னேன். எவ்வளோ ஒத்துமை பாருங்கள். திருப்பாவைக்கும் அவங்களுக்கு ரம்ஜான் மாதத்தினுடைய முப்பது நோ நாள் நோம்புக்கும் திருப்பாவையுடைய முப்பது பாவை நோம்புக்கும் எவ்வளோ ஒரு ஒத்துமை பார்த்தீங்களா? ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் இந்த கருத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னுட்டு. இன்னொன்று சொல்லியிருக்கார் முகமது நபி, அதாவது ரம்ஜான் மாதத்தில் வருகின்ற அந்த இரவில் படிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. எல்லா நாளும் தினமுமே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில்னு சொல்லாமல் அவங்க தினமுமே இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் திருக்குரான் படிங்க. படிக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவார், நன்மை காட்டுவார் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இவங்க சொல்கிறதும், தினமுமே நீங்கள் உஷா வேலை நம்ம எந்திரிங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு விளக்கேற்றுங்க, மந்திரங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கோயிலுக்கு போங்க, ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறது இவங்க வந்து ஆண்டாள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப தொடர்புடையது. அதே இருபத்தி ஏழாவது நாள் தான் உங்களுக்கு வந்து அக்கார வடிசல் இருபத்தி முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அதே மாதிரி பெருமாளுக்கு உணவளிக்கிற நாள் அந்த அக்கார வடிசல். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இஸ்லாமியருக்கு வந்து அதே இன்றைக்கி இருபத்தி ஏழு வந்து லைலத்துல்கதர் அப்படின்னு முக்கியமான ஒரு இரவாக சொல்லப்படுகிறது. இந்த ஒற்றைப்படை இரவில் ரம்ஜான் மாதத்தில் விட்டுட்டா கூட நீங்கள் இருபத்தி நேழ ஏழாவது நாள் வருகின்ற அந்த இரவிலாவது உட்கார்ந்து நீங்கள் வந்து திருக்குரான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முகமது நபி சொன்னதாக சொல்லுவாங்க. அந்த நாள் தான் திருக்குரானே வந்து எழுதப்பட்டது, அப்போது தான் திருக்குரானே வந்தது, அது தோன்றியது. இப்போ ராமாயண மகாபாரதம் தோன்றிய நாள்னா மாதிரி திருக்குரான் தோன்றிய நாளே அந்த வந்து இருபத்தி ஏழாவது நாள் அந்த லைலத்துல்கதர் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான விளக்கம் பார்த்தீங்களா?
ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கேட்போம், பேசுவோம், செய்வோம், நல்லதே நடக்குங்க. எல்லா மதமும் ஒரே மதம் தான், எல்லா மதமும் ஒரே மதம் தான், எல்லாரும் ஒரே இனம்தாங்க. அந்த ஒரு எண்ணம் நமக்கு எப்பவுமே இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிக் யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லத்தீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன் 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 என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் என்ன பொருள் தெரியுமா? இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன் என்ன அர்த்தம்? எல்லாம் வல்ல இறைவா, உன்னையே வணங்குகிறேன், உன்னுடைய உதவியே கோருகிறேன், உன்னுடைய அருளையே நாடுகிறேன்னு பொருள். அது மாத்திரம் அல்ல, அவர் தன்னை கடவுள்னு சொல்லலை, தான் இறை தூதர்னு சொன்னார். அஷ்கத் அன்ன முஹம்மதன் அப்துகு வரசுலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்னாரு.
புனித நூலான திருக்குரானை வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அவங்க வந்து முயற்சி பண்ணி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே அவங்க எம்ப்ராய்டிங்லேயே நூல்லே வந்து அந்த திருக்குரானை அவங்க அந்த வடிச்சிருக்காங்க பாருங்கள். எழுதியிருக்காங்க சொல்லக்கூடாது, எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கிறாங்க திருக்குரானை. எவ்வளோ அருமையாக எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். முப்பத்தி ரெண்டு வருஷம் எவ்வளோ பொறுமை பார்த்தீங்களா? இவங்களுக்குடைய அந்த லைலத்துல்கதர் அப்படிங்கிறது சரியாக வரும் இவங்களுக்கு. திருக்குரான் வந்த நாள் திருக்குரானை படிக்கணும் ரம்லான் மாதத்தில் அப்படின்றதுக்கு சரியான உதாரணம் உங்களுக்கு இந்த பதிவு. அப்படியே வந்து எம்ப்ராய்டிங் நூல்லே திருக்குரான் எழுதியிருக்காங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது நமக்கு. அதனோட லெட்டர்ஸ் புரியலன்னா கூட அந்த எம்ப்ராய்டிங் இருக்குது பாருங்கள். அவங்க சங்கிலி தையல் மாதிரி போட்டு போட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த துணியிலே துணியே வந்து ஒரு திருக்குரான் புக்காக வடிச்சிருக்காங்க. பேப்பர் கிடையாது, துணியில் எம்ப்ராய்டிங் போட்டு அதை அப்படியே பைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவில் வந்து லைலத்துல்கதர் அதன் அதையும் உங்களுக்கு அதே மாதிரி ஆண்டாளினுடைய திருப்பாவை நோன்பையும் ரம்ஜான் நோன்பையும் சேர்ந்து உங்களுக்கு நான் ஒற்றுமைப்படுத்தி காட்டியிருக்கிறேன். இப்போ அடுத்த பதிவில் நம்ம மெக்கா மெக்காவினுடைய புனித பயணம், அதுக்கப்புறம் மெக்காவினுடைய அதிசயங்கள், ஜம்ஜம் கிணறு எல்லாமே நம்ம அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் தரேன். கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மெக்காவையும் காபாவையும் கண்டிப்பாக பாருங்கள். ஜம்ஜம் கிணறையும் பாருங்கள்.